நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு சில புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் வந்து இப்போது இமயமலைக்கு போயிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். அதாவது நவராத்திரி விழா தலைவரோட வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இது. அதாவது தீக்ஷிதர் தாமோதர் வந்து தலைவரோட வீட்டுக்கே வந்து நவராத்திரி விழாவுக்கான சிறப்பு பூஜையை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தலைவர் ஃபேமிலி கூட அவங்க புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. இந்த புகைப்படங்களில் தலைவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்களும் சில புகைப்படங்களில் இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்தில் சில ஆல்ட்ரேஷன் வேலைகள்லாம் போயிட்டு இருந்தது. பெயிண்ட் அடிக்கிறது, அதன் பிறகு சில அமைப்புகளை, அதாவது சில ரூம்ஸுகளை மாற்றி அமைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போதே தெரியுது, எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ வித்தியாசமாக இருக்குது. தலைவரோட வீடே புது பொலிவாக மாதிரி இருக்குது.